எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட குழுவினால் எடுக்கப்பட்ட முடிவின் அதிர்வலையின் காரணமாகவே இந்த ஊடக சந்திப்பை கலந்து கொள்ளுகின்றேன். அம்பாறை மாவட்டத்தில் இழந்த பிரதித்துவத்தை நாங்கள் மீண்டும் நிலைநாட்டியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கட்டுக்கோப்பாக இந்த கட்சியை வழிநடத்த வேண்டிய செயல்பாட்டை இந்த உயர்பீட உறுப்பினர்கள் செயல்படுத்த வேண்டும். 8 ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 7 ஆசனம் 7 மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய பட்டியல் ஆசனம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஐயா சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கியது ஒரு சரியான தெரிவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு அதில் மாற்றம் வர வேண்டும் என்கின்றதையும் நான் வலியுறுத்துகின்றேன். பெண்களுக்கும் ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கிலேயோ கிழக்கிலேயோ அது ஒரு பெண்ணுக்கான தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெரிவாக இல்லை. 5 ஆசனங்கள் கிழக்கிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், வடக்கிலே 2 ஆசனம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகையால் உண்மையிலே கிழக்குக்கென்றில்லாமல் வடக்குக்கு என்றில்லாமல் ஒரு கிழக்கிலேயோ வடக்கிலேயோ ஒரு பெண்ணுக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்காமல் போனதென்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். மக்கள் சரியான ஒரு பாடம் புகட்டியிருக்கின்றார்கள். வடகிழக்கை சுத்தம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஒட்டுக்குழுக்கள், குறிப்பாக தமிழருக்கு எதிராக விரோத செயற்பாடுகளை செய்தவர்கள், கடந்த காலங்களிலே அரசாங்கத்தோடு ஒட்டிக்கொண்டு தங்களுடைய வளர்ச்சியை செய்தவர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள் என்று அனைவரையும் சுத்தம் செய்து தூசி தட்டி ஒரு தூய வடகிழக்கு பிரதேசமாக மாற்றியமைத்திருக்கின்றார்கள். வடக்குக்கு கிழக்குக்கென்று தலைமை எங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கிழக்கு மாகாணத்துக்கு கிடைக்கப்பெற வேணும். குறிப்பாக அந்த பதவி பொதுச் செயலாளர் அல்லது தலைமை பதவி கௌரவ சாணக்கியன் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் இழந்த பிரதித்துவத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் என்று கிழக்கிலே தமிழ் தேசியம் வலுப்பெற்றிருக்கின்றது. 8 ஆசனம் கிடைக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே ஒரு பெண்ணுக்கு அந்த ஆசனத்தை வழங்காதது காரணம் என்பதை நிச்சயம் நான் கேட்டுக்கொள்வது, இது எனது கருத்தல்ல, எனது கிழக்கு மாகாணத்தினுடைய மக்களினுடைய கருத்து. இந்த தேசிய பட்டியல் நிச்சயமாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஒரு பெண்ணுக்காக அந்த தேசிய பட்டியலை வழங்க வேண்டும்.